ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து தம் பிரியாணி செய்ய போகிறோம். பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம், அடுப்பில். இன்னைக்கு வந்து யாரெல்லாம் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்திருக்காங்க, எங்கள் அண்ணா, அப்பா வந்து
ஹாய்.
பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா கடைக்கு போயிருக்காங்க. அப்பா வந்து பஸ்ஸில் வந்துட்டே இருக்காரு, மதியம் வந்துடுவாரு. அவர் வர்றதுக்குள்ள நம்ம எல்லாம் ரெடி பண்ணி சாப்பாடெல்லாம் செஞ்சிடலாம்.
ம்.
அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அக்கா, மாமா, அக்கா பசங்க எல்லாரும் இருக்காங்க.
எல்லாம் உட்காந்துருக்காங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க.
இன்னைக்கு தம் பிரியாணி செய்யலாம் வாங்க.
தாளிச்சு. ம்.
பார்த்தீங்கன்னா எங்க அக்கா வந்து வெங்காயம் எல்லாம் உரிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் தான் பிரியாணி செய்ய போறேன். எங்க அக்காவும் அம்மாவும் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து பிரியாணி செய்வேன், எங்க அக்கா வந்து கிரேவி செய்வாங்க. இவங்க தான் எங்க அக்காவோட பையன் மிதுன்.
வயசு பொண்ணு இவ்வளவு நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்தா கேட்க கூடாதா?
எத்தனாவது படிக்கிற மிதுன?
நீ உள்ள போ.
6th standard படிக்கிறா. பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் அவங்க மாமா கூட கடைக்கு போயிருக்காங்க. அவங்க எங்க மாமா.
படிக்கிறேன்ப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை ஃபர்ஸ்ட் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு சிக்கனுக்கு தகுந்த மாதிரி அளவாக ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து 2 கிலோ சிக்கன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தயிர் நல்லா கெட்டி தயிரை ஊற்றிக்கோங்க.
மிதுனுக்கு ஒரே
தயிர். அப்புறம் பார்த்தீங்கன்னா
ஜாலி தான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதான் போட்டு நல்லா பரட்டி வச்சிடலாம். வந்து வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு போட்டு அப்படியே மேரினேட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கனில் வந்து உப்பு, காரம் அதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பிரியாணி வழக்கமாக செய்கிற மாதிரி இல்லை, இது புதுவிதமாக இருக்க மாட்டேங்குது.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு செய்யலாம். நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம் பார்க்குறேன், அன்னைக்கு மாதிரி நல்லா இருந்துச்சுன்னா சரி.
மட்டன் பிரியாணி நல்லா இருந்துச்சு தானே?
ஆ, நல்லா இருந்துச்சு.
ஆனால் அதுக்கு வந்து நம்ம மேரினேட் பண்ணல, இதுக்கு நம்ம சிக்கனுக்கு மேரினேட் பண்ணுறோம்.
ம்.
அவ்வளோதான் வித்தியாசம். அடுப்பு எரியுதாங்க?
ஆ, உங்கள் அம்மா பற்ற வச்சுட்டு இருக்கு.
கொஞ்சம் நெருப்பு நெருப்பு
விழுந்துருச்சு வா.
ம், அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க.
நல்லா எரியுது வா. தோட்டத்தில் பச்சை மிளகா பறிக்கிறோங்க.
அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்க செடியிலே பிச்சு சமையல் செய்கிறது
அப்படியே தோட்டம் இருக்கிறோங்க.
செடியில பறிச்சு நம்ம வந்து பழுத்திருக்குதம்மா மிளகா எல்லாம்.
பச்சை மிளகா. ஆ.
ரெடி பண்ணிட்டியா கலை தாளிக்கிறதுக்கு?
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அங்க பாருங்க, நல்லா எடுத்து வச்சாச்சு வெளியே.
சரி.
பார்த்தீங்கன்னா தக்காளி, இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு டம்ளருக்கு 3 தக்காளி கணக்கு பண்ணி, 2 தக்காளி கணக்கு பண்ணி 8 தக்காளி கட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சி மொக்கு, அப்புறமா கல்பாசி, பிரியாணி இலை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சாச்சு. இதுதான் பிரியாணி மசாலா. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சாச்சு. அப்புறம் புதினாவும் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அப்புறமா சோம்பு, பிரியாணி இலை, மராட்டி மொக்கு இதெல்லாம் வந்து நம்ம வந்து போட போகிறோம்.
எங்க அத்தை எதை பறிச்சிட்டு இருந்தாங்களாட்டுக்குது.
பச்சை மிளகாய்ங்க செடி நம்ம தோட்டத்தில் பறிச்சுட்டு இருக்குங்க.
நம்ம
பறிச்சுட்டு அதை கழுவி நம்ம போடலாம். பாருங்க, தோட்டத்தில் பறிச்சோம்.
பரவாயில்லையே, எல்லாம் பழுத்த மிளகாயே இருக்க மாட்டேங்குது, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க, நல்லா இருக்குது, ரொம்ப இருக்குது. அளவாக பறிச்சிருக்கேன்.
என்ன சரியா போயிடுமா? நம்ம நெய் ஊற்றுறோம்.
மிளகாய் கழுவி வச்சுருக்கேன். ஒரு வாரம் பழகிட்டு பச்சை மிளகாய் இந்த ஓரம் போட்டு தள்ளி விட்டுட்டோம்.
இந்த பிரியாணி 3 குக்குங்கால் செய்யப்படுது, அப்படிதானே?
இல்லை, 2 குக்கு ஒரு சூப்பர்வைசர். ஒரே குக்கரில் நான் பச்சை மிளகாய் பறிச்சனால நான் அழகாக போட்டேன்.
அவ்வளோதான் போட்டனால அந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் இப்படி கீறி கீறி போட்டே கலந்து.
இல்லை, அதே மேலே
இல்லை இல்லை, நான் அப்படியே போட்டு வேணாம்மா, கரண்டி எல்லாம் தண்ணி கீழே வந்து இப்படி எடுத்துலாம்.
புதினா போடுறதா தக்காளி
இருமா, வெங்காயம் வந்து நல்லா
எதையும்
வணங்க.
வதங்கட்டும்.
போடாத, நல்லா அது வணங்கட்டும்.
வெங்காயம் நல்லா தம் போட அப்போதான் உதிரியா வரும்போது நமக்கு கொஞ்சம் எண்ணெய் பிடிச்சி இருக்குங்க.
சரி,
வர வரன்னு தொண்டைக்கு போகும்.
சரி, இது எப்போ போடுவ?
இரு, அது இந்த
ப்ரௌன் கலர்
மிளகாய் எல்லாம் கீழே தான் நிறைய வந்து.
பிரியாணி நல்லா வந்தா நான் செய்யறதா அர்த்தம்.
ம்.
பிரியாணி நல்லா வரலன்னா எங்க அக்கா தான் செஞ்சேன்.
இங்கே அடுப்பாண்ட உக்காந்து யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தானே பொறுப்பு இது.
ஆமாம், 3 பேர் நிற்கிறது.
பக்கம் உக்காந்துக்கிறவங்களாம் ஹெல்ப்பர் கணக்கில் தான் சேரும்.
ஆமாம்,
சரிம்மா, நெக்ஸ்ட் டைம் நாங்கள் கோயம்புத்தூர் வரும்போது இதே மாதிரி செஞ்சு தரேன். நான் எப்படி செய்யறேன்னு செக் பண்ணிக்க, எல்லாம் நோட் பண்ணிக்கணும். நீ தான் செய்யற கோயம்புத்தூர் வந்தா என்னக்கா?
எல்லாரும் வந்த அப்புறம் அங்கே
யார் சாப்பிட்றது?
லேசாவே தூக்கிட்டு வந்துருவோம் நாங்க. அங்க தூக்கிட்டு வந்து மேல மாடியில் வச்சு
தூக்கிட்டு இல்லை, இப்போ இந்த அடுப்பு இருக்குல்ல,
அடுப்பு எடுத்து வாங்கி வச்சுக்கிறியா?
வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குதுங்க பாருங்க.
விசேஷத்தில் செய்கிற மாதிரி பிரியாணி செய்கிறீங்க இன்னைக்கு. எத்தனை பேர் செய்கிறீங்க மொத்தமாக?
எத்தனை பேருக்கா?
4 3 7 7 3 10, 10 பேர்.
10 பேருக்கு. 10 பேருக்கு 2 கிலோ கறி, 2 கிலோ அரிசி. ஆமாதானக்கா? எப்பவுமே கறியும் அரிசியும் ஈவனா போட்டால் தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்க
ம்.
இல்லை, அப்பதான் அந்த சாப்பாட்டுல வந்து அந்த பிரியாணி அந்த இதோட டேஸ்ட் கிடைக்கும்.
டேஸ்ட்டு ஆமா,
இல்லைன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும்.
ஏய், தக்காளி கட் பண்ணிட்டு அங்கே வச்சுட்டு வந்து பாரு.
சரி, எப்போ பார்த்தாலும் இதே ட்ரெஸ் ஏன் போட்டிருக்கு நீ?
இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்குது, அதனால ஃப்ரீயா இருக்குது.
வெங்காயம்
எத்தனை நிமிஷம் இருந்தாலும் எதுக்கு இதுவே சொல்லி சொல்லி போட்டுருக்கு.
ஏமா அந்த வெங்காயம்
நானும் பார்க்குறேன், இது வாங்கினா அப்படி இது ஒரு 20 வாட்டி போட்டிருப்பேன்.
அந்த தட்டு இல்லைம்மா, சாமி தட்டு.
அது ஃப்ரீயா இருக்கு.
எல்லாருக்கும் லெக் பீஸ் வாங்கி அதே கிரேவி போட்டுக்கலாங்க. இப்ப மாமா போய் ஒரு லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தது.
யாருக்குன்னு உங்களுக்கு மூணு பேருக்கு
இந்த ஒரு லெக் பீஸ் நீ எத்தனை பேர் சண்டை போட போறீங்கன்னு தெரியல எனக்கு.
இப்ப கிரேவில ஒரு லெக் பீஸ் இருக்குதா?
அந்த ஒரு லெக் பீஸ் கேட்ட எனக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது.
நேத்தே சொன்னா மூணு எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துருக்கு.
சரி, இப்ப நம்ம அதை பிரியாணிக்கு போடுறதா, நம்ம வந்து அது கிரேவிக்கு போடுறதா? நம்ம லெக் பீஸ இப்ப எதுல வாங்கிட்டு வந்துருக்காரு மாமா?
எந்த லெக் பீஸ்
பிரியாணி தான் இருக்குது லெக் பீஸ்.
நீ எதடி பார்த்து கேட்ட?
அதான் மசாலா கலக்கி அதுதான் அந்த
அதுதான்
அது பிரியாணி தான்.
பிரியாணிக்கு.
அதுதான் பிரியாணி போடுறது.
நாங்க செய்யற பிரியாணியில லெக் பீஸ் அப்படியே வந்துருச்சுன்னா நாங்க ஜெயிச்சுட்டோம்னு அர்த்தம்.
ஆமா
ஆமா, எப்பவுமே அப்படிதாங்க. எங்களுக்கு லெக் பீஸ் போட்டு பிரியாணி செஞ்சாங்கன்னா அந்த எலும்பு மட்டும் தான் இருக்குது, கறி.
எங்கடா லெக்ல லெக் எலும்பு மட்டும் தான் இருக்குது, கறியவே காணோம்.
என்னடா இது, லெக் பீஸ்ல கறியை காணோம், எலும்பு மட்டும் நிக்குது அந்த மாதிரி ஆயிருது.
பாப்பா அது தட்டு விட்டுறாது பாப்பா.
அது ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியல.
பொரியல பொரியல அடிச்சிருச்சு.
ஒழுங்கா குக்கிங் சரியில்லைன்னு அர்த்தம் அது.
ஆமா
குக்கிங் சரியில்லைல்ல, வேகாதுன்னு சொல்லிட்டு ஓவரா வேக வச்சிடறோம், அதனாலதான்
நம்ம வந்து வேகாது வேகாதுன்னு சொல்லிட்டு ஓவரா வேக வச்சோம்.
ஆமா,
அப்படி ஆகுது.
அந்த இதை எடுத்துட்டு ஒரு துண்டு துண்டு எடுத்துட்டு துண்டு எடுத்துட்டு வா.
அப்ப வேற கொலகாலத்துல வருமா அம்மா வந்து வருதம்மா.
பகல் நைட்டு ரெண்டு ஷிஃப்ட் பார்த்துட்டு வர்றாரு.
அதனால ட்ரெயின் பிடிக்க முடியல. கம்முன்னு ஒரு கார் வாங்கிக்கம்மா நீங்க.
ஆமா, கார் வேண்டாம்.
கம்முன்னு நீ கார் ஒண்ணு
ஃப்ளைட்
என்னமோ வடிவேலு கோவை இவ காந்தி சொன்ன மாதிரி கார் கார்.
வாங்கிக்கம்மா. பத்திரமா புடிச்சுக்கோங்க. அப்படி இல்லன்னா நீ எங்களுக்கு ஒரு கார் வாங்குற காசு தான்.
ஆமா, காரு
காசு தரியா? காசு எப்படிக்கா? என்ன பண்ற இல்லையா?
எடு
தூக்குதான் இங்க வர சொல்லு.
அவன் புலத்தாச்சியா பகலே தூங்குறான்.
வர சொல்லு.
மாமாவுக்கு இங்க வேலை இருக்குது, கூப்பிடு.
நான் உனக்கு குட்டிச்சாத்தா எனக்கு வேலை.
மாமா தடை செய்யப்பட்ட ஏரியா.
பகல்ல பகல்லலாம் படுக்கிறது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆமா,
ஆமா, எங்க கூட்டிட்டு போன அவங்க ரெண்டு பேரையும்? நீ யார் கூட்டிட்டு போக சொன்ன நீ? எங்க
என்ன தாச்சோட எருமையாட்டம் ஆயிருக்கிறான். அவர் சொன்னது கேட்டுட்டு நீ அவங்க முன்னாடி
உனக்கு அது தெரியாதா?
அங்கெல்லாம் தனியா கூட்டிட்டு போக கூடாது தம்பி.
அப்படியெல்லாம் போக கூடாது.
அண்ணா
என்ன ஏரியா உனக்கு தெரியாதுல்ல?
அப்புறம் நீ வேற புது ஆளு, யார திருட்டு தீவிரவாதின்னு சொல்லிட்டு புடிச்சிட்டு ரெண்டு புள்ளைய கடத்திட்டு வந்துக்கிறேன்னு சொல்லி புடிச்சு பொத்து பொத்து பொத்து.
யாராவது புடிச்சு கட்டி வச்சிட்டான்னு வச்சுக்கோ. புடிச்சு
யாருக்கு தெரியாம ஞாபகம் வச்சுக்கடா.
ஆமா இல்லையா, புதாலும் அது தெரியாது.
இல்லையா எங்கேயும் போக கூடாது இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் சொல்லாம கொள்ளாம
யார் கூப்பிட்டாலும் யார் என்ன கொடுத்தாலும் வாங்க கூடாது இல்லையா?
போக கூடாது அப்படி. என்ன
நீ புரிஞ்சா?
நீ போய் மூடி இருக்கிற காலேஜுக்குள்ள போய் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கிறன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளு?
சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னா அவ ஏழை தைரியமா எனக்கு பாரு.
அதே இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய்க்கிறான் பாரு அவன்.
காலேஜ் இழுத்து மூடிட்டாங்க.
எவ்வளோ நேரம் இந்த வெங்காயத்தை வணக்குறேன்னு தெரியல எனக்கு ஒன்றும்.
பிரியாணி டேஸ்டா வரணுமா வேணாவா?
டேஸ்டா
டேஸ்ட்டாக வரத்துக்கோசரம் 2 மணி நேரமா அந்த வெங்காயத்தை வணக்கம் எப்படியா?
பக்கத்தான போற.
ரெடி ஆயிடுச்சுல்ல?
ஒரு நல்ல குக்கு அழகு எல்லாமே நல்லா சூப்பரா வணங்கணும். வணக்கி செஞ்சாதான் அதோட டேஸ்ட் வரும்.
ஓ, நீயே சொல்லிக்கிறதா?
பெரிய குக்குன்னு நீயே சொல்லிக்கிற, ஆனா மத்தவங்க யாரும் சொல்ற மாதிரி தெரியல.
குக்கு தான்.
இப்போ அவ்வளோதான். வெங்காயம் இது போடணும் நம்ம. இது பாத்தீங்கன்னா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலர்ல வந்துச்சு பாருங்க. வந்த பின்னாடி நம்ம என்ன பண்றோம்னா, புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து ஒரு கைப்பிடி மட்டும் இப்போதைக்கு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு வந்துங்க.
பின்னாடி இருக்கும் பாரு. இரு இரு, கொஞ்சம் வணங்கிட்டோம். சோப்பு வச்சு கழுவு போ. அதுல இருந்து கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பண்ணிக்கிறாங்க, பொடியெல்லாம் தூக்கி எப்படி வச்சுக்கிறாங்க. பாத்துல ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கலர் ஒரு போட்டு நல்லா.
கலை காரம் போடுறாது கலைவாணி, ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டுக்கிற, அப்புறம் ரெட் லைட் தான்.
அதுதான் காரம் கம்மியாக. பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டு நம்ம எண்ணெயில வதக்கணுங்கன்னா இந்த கலர்ஃபுல்லா இருக்கும் கொஞ்சம் பார்க்க. பரவாயில்ல.
உனக்கு வந்து கலர்ஃபுல்லா வரணும்னா நீ இந்த மிளகாத்தூள் போடக்கூடாது.
காஷ்மீர் மிளகாத்தூள் தான் போடணும். ஆனா நம்ம
நீ கலரு கலரு போட காரம் தான் ஏறும்.
அது வாங்கி
ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, அவ்வளவுதான். அது இஞ்சி பூண்டு
இல்ல, இது வாங்கி வச்சிருக்கல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா எல்லாம் அரைச்சி வச்சாங்கல்ல, பிரியாணி மசாலா பொடி, அதை வந்து நம்ம போட்டுடலாம்.
அதுதான் வந்து சீக்ரெட் மசாலா.
சீக்ரெட் மசாலா.
கலைவாணி பிரியாணி.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, சீக்கிரம்.
சொல்லிட்டேன் நான்.
சீக்கிரட்டு நாங்க வார வாரம் எல்லாருக்கும் சொல்லிட்டே தான் இருக்கிறோம்.
அது சொல்லக்கூடாது, ஒண்ணு சொல்ல மாட்டாங்க.
சொல்லக்கூடாதுன்னா அப்புறம் வந்து
இன்பம் பெரு செய்யும் பையன். எல்லாத்தையும் போடாத.
இது வீட்டு மசாலா.
அதுல கொஞ்சம் போட்டுக்கலாம். அது
இது என்ன வீட்லயே அரைச்சி மசாலாவா?
ஆமா.
சரி சரி. டேஸ்ட் இன்னைக்கு அல்டிமேட்டா இருக்க போகுது அப்ப.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அல்டிமேட்டா இருக்குதா இல்லையான்றத நீங்க அடுத்த வீடியோல சொல்லிருங்க.
வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு.
இப்போ போட்டது என்ன, இஞ்சி பூண்டா?
தக்காளி போட்டுமா? தக்காளி போடு.
இஞ்சி பூண்டா?
போட்டுரு போட்டுரு.
ஒரு குக்கு சொல்றாங்க, எடுத்து அப்ரண்டிஸ்ல கொஞ்சம் வேலை செய்யுங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் சீக்கிரம் வேலை செய்யலாம். இஞ்சி
ஊர்ல இருந்து உங்க அம்மா அப்பா வந்தா நீ தான் வேலை செய்யணுமா, அவங்களும் வேலை வாங்கிட்டு கிடக்குற?
வச்சிருக்கிறேன். ஏன்னா அதை கொண்டா கை போட்டுடலாம்.
கையில இருக்குது இருக்கா? உப்பு கொஞ்சம் போடு.
இந்தா, இதையும் போட்டுரு.
அடுப்பு விறகு எதுவும் போடு. ஆ, போது போது போது.
உப்பு அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறதா?
அதையும் போட்டுருமா.
அந்த மல்லித்தழையா போட்டுடலாமா?
இந்த வேலை எதுக்குமா?
சேலட் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்கலாம்.
மசாலா போட்டு பெரட்டின பின்னாடி இப்போ கொத்தமல்லி தலையா?
எடுத்து வச்ச புதினா கொத்தமல்லி போடுங்க.
போட்டா
எல்லாத்தையும் போட்டு.
போடுமா அப்படியே.
என்ன ஒரே புகையா கிடக்குது?
நான் தான் சிம் இது கொஞ்சம் விறகு எடுத்துட்டேன்.
சிம்மில் வைக்கிறியா? சரி வை வை. அடுப்புல சிம்மில் வச்சு அதால் நீ தான்.
சுடுதுங்க. அதனால எனக்கு இல்லை.
மசாலாலாம் கலர்ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குது.
பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1, 2, 3,
4 இன்னொன்று கூட போட்டுரு. சின்ன டம்ளர் வேறு ஒன்று போட்டுருக்கோம். இந்த கூட கொஞ்சம் போட்டு
நல்லா தக்காளி.
தக்காளி, புதினா, வெங்காயம், மசால் பொடி எல்லாம் நல்லா.
இது வந்து சிக்கன் மசாலா மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இலைய பவுடர் வேணுமா? நல்லா இருக்கும்.
அதெல்லாம் வேணாம், கலர் பவுடர்லாம் நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம்.
இப்போ என்ன இதை போடுறீங்க?
சிக்கன் மசாலா உங்களுக்கு எதுக்காக சிக்கன் மசாலா போடுறதுன்னா,
சிக்கன் மசாலா
ம்.
இந்த சிக்கன் வந்து அந்த கவுச்ச வாடை கொஞ்சம் அடிக்காமல் இருக்கும், அதுக்காக நாங்கள் போடுவோம்.
போதுமா? போதும் போதும்.
இந்த தயிர்.
பார்த்தீங்கன்னா மேக்னேட் பண்ண சிக்கனை போட்டோம். போட்டு நல்லா கலக்கிட்டு சிக்கன்லேருந்து தண்ணி வரும்.
எடுத்து ஊற்றுற கரண்டி அளவு தெரியாது நம்மளுக்கு.
அது வர வரைக்கும் நல்லா வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
கரண்டி
தயிர் கடையில் வாங்கினாலும் நீங்களே ரெடி பண்ணது அது.
அது உரை ஊற்றி வச்சது வீட்டு தயிர்.
இல்லை, வீட்டு தயிர் தான், பசும்பால் தயிர் தான்.
வீட்டு தயிர்.
ஒரு அரை லிட்டர் ஊற்றினா போதுமா?
அரை லிட்டர்லாம் இல்லை, இந்த கரண்டிலாம் ஒரு 4 கரண்டி.
அரை லிட்டர் தயிர் சாதமா இது? அந்த கரண்டியில் ஒரு 4 ஸ்பூன், சின்ன ஸ்பூன்.
சின்ன ஸ்பூன்.
அது
அதிகமாக விட்டோம்னா தயிர் வாசம் அடிக்கும்.
தயிர் வாசல்ல தயிர் சாதம் ஆயிரும். அப்புறம்
தயிர் சாதம் இல்லை, புளிப்பு அடிக்கும்.
பார்த்தீங்கன்னா கறி வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம போய் அரிசிக்கு தண்ணி அளந்து எடுத்துட்டு வந்துடலாம்.
கலை
பாயசம்.
மூடிடலாம்.
சரி, அதுக்குள்ளே ஆளுக்கு ஒரு பாயாசம் கூட அடி குடிச்சிருங்கல்லாம்.
ஆமாம், எல்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் பாயசம்.
கறி கொஞ்சம் வணங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த குக்கு வந்து உக்காந்துட்டாங்க பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு.
பெரிய குக்கு இவங்கதான்.
இவங்க தான் பெரிய குக்கு இன்னைக்கு.
தண்ணி ஊற்றுவோமா?
சைஸ்ல பெரிய குக்.
ஏ கறிக்கு தண்ணி ஊற்றிடலாம்னு நினைக்கிறக்கா.
ஏன் இருக்கல, இன்னும் கொஞ்சம் வரட்டும் தண்ணி.
பெரிய குக் என்ன சொல்லுங்க, அது மாதிரி சின்ன குக் கேளுங்க.
இப்ப இதுலயே நம்மளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி இருக்க மாட்டேங்குது. ஊற்றிடலாமா? நம்ம தண்ணி கறி ரொம்ப நேரம் வேக வைக்கிறதுனாலதான் கறியிலேருந்து எலும்பு வந்துடுது. சரி சரி சரி, கறியிலேருந்து எலும்பு இல்ல.
ஏதாவது இது மாதிரி காமெடி பண்ணுறீங்களே தெரில.
கறியில இருந்து எலும்பு இல்லை, எலும்புல இருந்து கறி வந்தது.
ஊத்துமா?
இப்போ தண்ணி
ஒன்று ஆக்சுவலாக தண்ணி ஹீட் பண்ணி தான் ஊற்றிருக்கணுமாம்மா, சீக்கிரம் ஆயிருக்கும். எப்படி
2.
ஒரு டம்ளர்.
1க்கு 2 டம்ளர் கணக்கு வச்சு ஊற்றிருக்கீங்களா?
ஆமாம்.
அப்ப சரியா போச்சு.
அப்புறமா அந்த கிரேவில இருந்து தண்ணி இருக்குல்ல, அந்த கிரேவிக்கு வந்து அந்த குட்டி டம்ளருக்கு நம்ம ஊற்றாம விட்டுட்டோம், சரியா போயிடும்.
இப்ப நான் என்ன எடுத்து வரணும்?
இன்னொரு அரை டம்ளர்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு எடுக்குது. அரிசி போடுறதும் ஒலை காஞ்சிருச்சு.
ஒலை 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 கொதிச்சிருச்சு, ஒலை கொதிச்சிருச்சு, எல்லாம் குழம்பு போடுங்கப்பா.
மணி சொன்ன மாதிரி அதுலயே இருக்கா.
உப்பெல்லாம் பார்த்துட்டிங்களா?
உப்பு ஓகே.
என்ன அரிசி போடுறீங்க? சீரக சம்பாவா இல்லை பிரியாணி அரிசியா?
The great Surya.
Surya
தண்ணி வடிச்சு போட்டு போடும்.
பிரியாணிக்குன்னா பிரியாணி அரிசி தானே போடுவாங்க.
சூர்யா அரிசி எவ்வளவு தண்ணி வைத்தாலும் குழையாத அரிசி.
ரொம்ப கலந்தோம்னா சோறு குழஞ்சு போயிடும். அந்த இதை புளிஞ்சு விடு.
லெமன் அரைவாச்சி. ஆ.
தீவிர மசாலா இருக்கு. இந்தா, நக்கி பாரு.
கலைவானுடைய ஸ்பெஷல் மசாலா.
ஸ்பெஷல் மசாலா.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. இந்த தம் போட்டால் சரி.
சுவாகா படிக்கலாமா?
வாக ஈ பூபா. என்னது?
கற்பூரம் வச்சு பூஜை போற போட்டீங்களா அடுப்புக்கு?
ஆமா, கடவுளே பிரியாணி நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை போட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கிறேன். நல்லா வரலின்னா அவ்வளோதான், வந்துடும். கடவுள் சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சுக்கிறேன், நல்லா வந்துடும். அவ்வளோதானங்க.
ஆமாம்.
பண்ண இல்லை அடுப்பு எரிக்கிறதுக்கு, அதனால வந்து கற்பூரத்தை வச்சு சீக்கிரம் பற்றிக்குவோம். அதனால அது வச்சுட்டு.
ஏ, அந்த இவங்கெல்லாம் பார்த்துருக்கிறியா? சமையல் மாஸ்டருங்கெல்லாம் கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு தான் அடுப்பே பற்ற வைக்குவாங்க தெரியுமா?
யாரு? அதுதான் அக்கா நானும் சமையல் மாஸ்டரு.
நீ என்ன சமையல் மாஸ்டரா? ஐயோ ஐயோ.
நம்ம செஞ்ச குழம்ப சாப்பிட்டு நாயெல்லாம் கண்ணீர் விட்டு போய்.
அதனால இங்க இருக்கிற நாய்.
இல்ல, அங்க வந்து நாய்க்கு சாப்பாடு போட்டு அந்த கிரேவி பெரட்டி விட்டு நாய் வாயில இருந்து 1 லிட்டர், கண்ணுல இருந்து 1 லிட்டர்.
ஏமா ஏமா உனக்கு என்னவா பாக்குது?
ஏன் அப்படி? ஏன் அழுகு?
ஏமா இவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சிருக்கிற?
ஏன் அழுகுற? இல்ல, ஏன் அழுகுற? இப்படி ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு சாப்பிடுறீங்க.
ஐயோ கடவுளே.
தண்ணி அடிக்கிற அவங்க அப்பாவே நாக்க அழாத அழாத.
போட்டுட்டு மிளகாத்தூள் நிறைய போட்டோம்.
இந்த மாதிரி அது இல்ல, அந்த மாதிரி வந்து டாக்டர் வந்துட்டு 1000 கொலை செஞ்சாதான் ஒரு டாக்டர்ன்ற மாதிரி 1000 பேர் நாக்கு சாவடிச்சாதான் நம்ம ஒரு குக் ஆக முடியும்.
அது வேணா கரெக்ட் தான். ஆமா, இப்ப நான் எப்படி கத்துக்கிறது?
நீங்க கத்துக்கிறதுக்கு எங்க நாக்காக கிடைச்சது?
ஆமா, பின்ன வேற யாரு கேட்பான்?
யாரா இருந்தா என்ன, நாங்கெல்லாம் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க.
ஆமா, அதானே.
அது யாரு நாக்கா இருந்தா என்ன.
சில பல கோயில் செஞ்சுதான் பிரியாணி வந்துருக்குதா? ஐயோ
இது என்ன திறந்து பாக்குறதா இல்ல வேணாமா?
நாள் முழுக்க வெங்காயம் பண்ணா.
எந்த வேலையும் வேற எந்த வேலையும் வேணாம்.
எங்க அம்மா வேலை செய்யறதுல அங்க கொடுத்து பழக்கம் எங்க அம்மாவுக்கு உடிச்சு காய் கட் பண்றது அதிகமா அழகா கட் பண்ணுக்கும் அம்மா பொறுமையா உட்காந்து.
அதான் வேலைன்னும் போது பின்ன அப்படி தான் கட் பண்ணுவாங்க.
எவ்வளவு அழகா கட் பண்ணாலும் மென்னு தானே தின்னு போறோம்.
அதானே. தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு வணக்கி விட்டுருவோம், அவ்வளோதான். வேலையும் முடியல இருக்குது.
அடுத்தது கிரேவியா?
ஆமா, இருங்க தம் போடலாம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
வாங்கினதுக்கு வீடு கட்டியிருக்கலாம், எதனா ஒன்று ரெடி பண்ணி
ஏ, அது என்ன போட்டுமா?
கொட்டாத கலக்கு அப்படியே. அப்போ நெருப்பு கம்மி பண்ணு.
கம்ம கம்மன்னு வாசனை வருது. பிரியாணி இறக்கிட்டீங்களா? தம் போட போறீங்களா?
ம் ம்
ஓ, யானையெல்லாம் வருது.
நான் போய் கிரேவி கொண்டு ஆட்டாங்கல் எடுத்து வச்சுக்கிறேன். நீ கொண்டாங்க அத.
சரி, கிரேவி கொடு.
இது என்ன பிரியாணி மேலே இது ஆட்டாங்கல் வந்து உக்காந்துக்குது?
வெயிட்டு.
அந்த வெயிட்.
அதான் வெயிட் கல்லா?
ஆமா.
சரி சரி. நான் அடுத்தது பூஜையா?
ஓமகுண்டம். ஐயோ, இது என்ன ஆடு?
கிரேவிக்கு ரெடி பண்ணிட்டீங்களா இருக்குது?
இது என்ன ஆடு?
கிரேவி எவ்வளோ செய்கிறீங்க அளவு?
1.5 கிலோ. மணி, இந்த பக்கம் ஒரு கல்லு வைக்கணும் மணி சட்டிக்கு.
கிரேவி இதே செஞ்சிடுறீங்களா?
கோயில் வைக்கிறேன்.
என்ன பா இது இதுக்கு மேலே எதுக்கு உப்பு போடுற?
கல்லுப்பு முன்னையே போட்டிருக்கோம்.
அது நான் சாப்பாடு செஞ்சது யாருக்கிட்டயும் கண்ணு வச்சுக்க கூடாது, அதனால உப்பு போடுறேன்.
அது ஃபர்ஸ்டே அது சூடா
அது நெருப்புக்குள்ள போட்டிருக்கணும். நெருப்புல அதை எப்போ போட்டு என்ன பிரயோஜனம்?
ஆறுனப்ப போட்டு
மறந்துட்டேன் அப்பா, அதனால இப்ப போட்டேன்.
ஆஹா,
அது இப்பதான் கொஞ்சம் போட்ட தீர்ந்து சட
எல்லாம் குலதெய்வத்தை வேண்டிட்டு தரங்க.
கல்ல போய் சூட வறுத்து.
வெற்றிகரமாக அந்த பிரியாணி திறக்க போகிறாங்க.
ஒரு ஒரு கோல சத்தம் போடுங்க பிரியாணிக்கு.
பிரியாணி நல்லா இருக்குமே தெரியல, இப்போ திறக்க போகிறாங்க. இல்லை கை தட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் எங்க மூணு பேர் போட்டோ எடு.
ஏய் அள்ளு அப்படியே.
சுடுது,
ஓகே.
ஆ.
கம கம்மன்னு பிரியாணி ரெடி.
கலக்கு கலக்கு.
3 குக்குங்கள் சேர்ந்து செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டா தான் தெரியும்.
கலக்கட்டு பிரியாணி அப்படியே ஜம்முன்னு இருக்குது போ.
ஸ்டார் பிரியாணி மாதிரி இருக்குதா இல்லை ஆம்பூர் பிரியாணி மாதிரி இருக்கா?
இது வந்து ஆம்பூர் பிரியாணி மாதிரி.
தர்மபுரி பிரியாணி.
கோவை தருமபுரி.
அதிகமான கோட்டை பிரியாணி.
தருமபுரி அதிபர் கோட்டை.
ஆனா இது இப்படியே இருக்கணும் கலை.
அவ்வளோதாங்க, ஆம்பூர் பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்களாமா.
இரு, ஒரு தட்டு எடுத்துறேன்.
நல்லா உதிரியா இருக்கு, உதிரியா இருக்கு சாப்பாடு.
அம்மா இப்போ என்ன பண்ணுற?
டேஸ்ட்
டேஸ்ட் பண்ண அப்படியே அள்ளுதம்மா.
ஒரு தாய்க்காக, ஒரு அப்பா பிரியாணி.
3 குக்குங்களும் சமைச்ச 2 பேரும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களாம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
அட மூடியாங்க.
ஏய் சூடா இருக்குது.
ஏய், சூடு இல்லம்மா, சரியாதான் இருக்கு.
ஏய் சூடு.
அரிசி
இரு, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கயிறு வேற இருக்குது.
டேஸ்ட் உப்பு
அப்படியே இருங்க, அப்படியே
சாப்பிட்றத தவிர எதுவும் டேஸ்ட்டை பற்றி என்ன சொல்கிறீங்களா?
சூப்பர்.
சூப்பரா இருக்குது.
இருங்க, வாயில் வச்சுட்டு அப்படியே என்ன சொல்றது,
சூப்பரா இருக்குது.
இல்ல நிஜமாலுமே நல்லா இருக்குது. வீடியோக்காகலாம் சொல்றேன், சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குது. அப்படியே அள்ளுதுங்க.
எப்படியா இப்போ செஞ்சிட்டீங்க?
அதுக்கு அவருக்கு ஒரு வாய், அவருக்கு ஒரு வாய்.
உப்பு கரெக்டா இருக்குது, உப்பு கரெக்டா இருக்குது.
இது வைக்கலாம். அங்க வாங்க அம்மா செய்த பிரியாணிக்கு வெற்றி கிடைத்து விட்டது.
இல்லைன்னா நான் செஞ்சுதாம்மா
அது நீ செஞ்சதுன்னு சொல்ல முடியாது, 4 பேர் சேர்ந்து செஞ்சது இது.
போடுறது
அந்த போடு.
இல்லையா?
ம்,
அதான் நம்ம மூணு பேர் தானே, எப்படி நாலு பேர் ஆச்சு?
இல்ல வீட்டுல இருக்கிறாரல்ல, அப்புறம் அதெல்லாம்
நான் ஒருத்தர் இருக்குல்ல, வீடியோ எடுக்கிறது ஒரு இதுதானே.
பேரோட உழைப்பு வீணாகவில்லை.
கணக்கு இல்லையா?
சூப்பரா இருக்கு. ஆமா,
பரவாயில்ல, நான் வேலூர் போயிருக்குள்ள ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டேன்,
அது மாதிரியே இருக்குதா?
அது
அது மாதிரி இருக்குது. ஆமாம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதுக்கு வந்து மெயின் காரணம் நம்ம வந்து மசாலா இது அரைச்சி சேர்த்தாங்க பாத்தீங்களா, அதுதான் மெயின் டேஸ்ட்.
வீட்டு
கிரேவி அப்படி இருந்துச்சு, நல்லா பரவாயில்ல.
கிரேவி வந்து நான் வந்து இதுல தலையிடல, முழுக்க முழுக்க
கிரேவி ஆயிடுச்சு.
கிரேவி அது நல்லா தான் இருக்கு. ஏன்
முழுக்க முழுக்க எங்க அக்காவோட டேஸ்ட்.
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்லை, மூடி வை.
சரியா போச்சு.
ஓ,
அடியே பிடிக்குது போ சாமி. போதும், இதுக்கு மேல இருந்தா நல்லா இருக்காது கலை கெட்டியா.
ம், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாம் போய் சாப்பிட வேண்டியது தான்.
கொத்தமல்லி தழை போட்டு விட்டுடலாமா?
இதுக்கு மேல ரொம்ப தண்ணி சுண்ட வேணாம். கொத்தமல்லி தழை.
அது அடுப்புலயே இருக்கு.
அடுப்புலேயே சூட்லேயே விட்டேன்னா வெறும் கறி தான் இருக்கும். அப்புறம் தண்ணி பூரா சுண்டிடும். ஆமா தானேக்கா?
மழையே வந்துருச்சு. நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு மழையே வந்துருச்சு கரெக்டாக.
மழை ஏகமாக தான் இருக்குது.
மழையே தூருது.
பிரியாணி சூப்பராக வந்துச்சுல, அதனால தான் மழை ஏகமாக இருக்குதுங்க.
அது சூப்பரா அள்ளுது அப்படியே.
ஆமா தானேங்க?
கிரேவி போது கலை. இதுக்கு மேல தண்ணி சுண்டுனோம்னா கறி வர வரன்னு ஆயிரும். கறி அந்த ஜூஸி வர உள்ள அந்த
இரு, அங்கே ரெடி பண்ணி விட்டுறேன். அடுப்பு கேஸ் மேலே வச்சு சொல்லிடலாம். கீழே வச்சா கறி பிடிச்சிருமே.
இதுல ஒரு பேப்பர் போடு கலை.
இருங்க.
Okay final. அந்த பீஸ்
ஃபைனலாக வந்து கிரேவி பிரியாணி எல்லாம் முடிச்சிட்டாங்க.
போடு கொஞ்சம், இல்லை சூடு அள்ளாது.
அவ்வளோ. இதுக்கு மேலே சாப்பிடலாம். சாப்பிடக்குள்ள கண்டினியூ பண்ணுறேங்க.
ஓரத்துல போடு.
அக்கா நிஜமாலுமே.
ஆமா, பொறுக்க முடியாமையே நானே கடைசியில சாப்பிட்றேன், ஃபர்ஸ்ட் சாப்பிட்றேன்.
என்னால வந்து தாங்க முடியல. மாமா வர வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது.
ஆமா, எல்லாரும் பசியோட எப்ப சாப்பிடுறது எப்ப?
பண்ணிடு. பாருங்க,
ஆமா. ம்.
சரி, எப்படியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுட்டேன்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் இல்லையா?
எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சிச்சா?
சூப்பர் ஜம்முன்னு இருக்குது.
உப்பு கம்மின்னு சொல்ல முடியாது, காரம் கம்மி, எல்லாமே
ஏங்க
எல்லாமே
பர்ஃபெக்டா இருக்குதா?
பர்ஃபெக்டா இருக்குது.
எல்லாமே கரெக்டா இருக்கு.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா சாப்பிடுங்க. என்னங்கண்ணா உட்காந்துட்டீங்க? என்னங்கண்ணா நீங்க?
கொஞ்ச நேரம் போகட்டும்.
அப்பா வர வரைக்கும் வெயிட்டிங்க. அப்பா இல்லாம சாப்பிட மாட்டானா இவன்? அண்ணா அப்பா வந்தா சாப்பிடுவியா?
அப்பாவுக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு அவங்க
ஆமா ஆமா.
ஆ ஆ
கண்ணி தாத்தா போன்ல
ம்.
ஆ
3 மணிக்கு வரேன்னு சொல்லிச்சு.
3 மணிக்கு வரேன்ச்சா?
மணி ஆயிடுச்சுல்ல, டைம் ஆயிடுச்சுல்ல.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. கணக்கு தாத்தா வரது. சாப்பிட்டுக்கிறியா நீ?
ம். பட்டாசா இருக்குது.
ஏங்க நீ குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறியா?
பட்டாசா?
சரி, அப்போ நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அழகா இருக்கு. ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாம் இதோட. நாங்கள் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்புறம் எல்லாம் சாப்பிடும்போது எல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம்.
சரி.
எங்கள் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
மறக்காம லைக் பண்ணிடுங்க.
ம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி பண்ணு, இப்படி பண்ணு கலை.
அம்மா நல்லா
காமெடி பண்ணுறீங்களா இருக்குது எல்லாம் உக்காந்துங்க.
எங்க அம்மா சூப்பரா காமெடி பண்ணும்.
காமெடி தான் இல்லை,
ஓகே.
ஏம்மா? அம்மா, நீங்க சாப்பிடலையா?
காமெடி தான்.
Bye friends.
நீங்க சாப்பிடலையா?